ஆன்மீக கலையை கற்றுக்கிறணுன்னா அதில் உள்ள நுட்பத்தை முத தெரிஞ்சுக்கிறணும். அன்னைக்கு உள்ள பெரியவங்க செஞ்சாங்கன்னா அதில் நிறைய நுட்பங்கள் இருந்துச்சு. முதல்ல சாப்பாட்டு வகையை சரி பண்ணணும். செரிமானம் ஆகக்கூடிய சாப்பாடுகளை சாப்பிடணும். கண்ட மாமிசத்தை திங்கக்கூடாது. ஒரு விரதத்துக்கு போகிறோம்னா மாமிசம் திங்காமல் அந்த விரதத்தை இருந்தால் தான் அது சரியான ஒரு கலைக்கு போகலாம். ரெண்டாவது, இதுக்கு அடுத்து மாமிசம் சாப்பிடும் போது உடம்புல உள்ள அந்த மாமிசத்தோட இரத்த அணுக்கள் உருவாகும். அதனால் அவங்களுக்கு அந்த மாமிசத்தோட இதுதான் குணம்தான் இருக்கும். அதே சைவ மாமிசத்தில் சைவ மாமிசத்தில் எதுவும் இருக்காது. இரத்த அணுக்கள் சுத்தமாகும், வேற்று அணுக்கள் கலக்காது. இதனால தான் சைவ சாப்பாடுகளை சாப்பிட சொல்கிறது. க நிறையா கயிறு கட்டிக்கிறது, நிறைய மணிகளை வாங்கி போட்டுக்கிறது, நிறைய இதுகளை வாங்கி போ காப்புகளை வாங்கி போட்டுக்கிறது, சில்வர் காப்புகளை. இதனாலலாம் தெய்வங்கள் வந்து ஏறிடாது உடம்புல. அதேமாரி உத்ராட்சம் வாங்கி போட்டுக்கிறதுனால உத்ராட்சத்தில் சாமி வந்து ஏறிடாது. அதே சமயம் இப்போ பூசை முறையை நான் சொல்கிறேன். உடம்புல ரோமம் இருக்கக்கூடாது, கமக்கட்டில் இருக்கக்கூடாது, மற்ற உரு உறுப்புகளில் இருக்கக்கூடாது, தலைமுடியை மொட்டை அடிச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு விநாயகர் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு விநாயகர் பூசையை பண்ணணும். நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு நாள் அறுபத்தோரு நாள் கூட பண்ணலாம். பண்ணும்போது எந்த காரணத்தை கொண்டும் எக்காரணத்தை கொண்டும் இந்திரியம் உடம்பை விட்டு வெளியே போகக்கூடாது. இந்திரியம் வெளியே போனால் உங்களோட பலம் போச்சு, தவம் போச்சு. அதேமாரி இந்திரியம் படுக்கையில் தானாக களைஞ்சி போணுச்சா எந்த தவறும் கிடையாது. இது முதல் பாடம். இரண்டாம் பாடம், ஒரு குரு மந்திரத்தை ஒழுங்கான முறையில் குரு மந்திரம் படிக்கணும். அது நாற்பத்தெட்டு நாள் படிக்கணும். அதுக்கும் இந்திரியம் உடம்பை விட்டு வெளியே போகக்கூடாது. யார் யார் ராசி பலனுக்கு எந்தெந்த மணி இருக்கோ அந்தந்த மணியில் அவங்க உரு போடலாம். தெப்பப்பிள்ளை ஆசனத்தில் பொதுவாக இருந்து போடலாம். இல்லைன்னு சொன்னால் வில்வ ஆசனத்தில் பொதுப்படியாக இருந்து போடணும் குரு மந்திரம். அதுக்கடுத்து தன் குலதெய்வத்தோட ம மந்திரத்தை கண்டுபிடிச்சி அந்த மந்திரத்தை உபயோகப்படுத்தணும். மூணாவது, அதுக்கப்புறம் கன்னி தேவதை மந்திரம், குலக்கன்னின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதை கண்டுபிடிச்சி குலக்கன்னி மந்திரத்தை சொல்லணும். அப்போத்தான் உங்களுக்கு எல்லா காரியமும் சித்தியாகும். ஏன் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நம்ம பாரத தாய் யார்?
கன்னி தேவதை. அதனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் கன்னி தேவதை கண்டிப்பாக இருக்கும். அந்த குடும்பத்தில் கன்னி பெண் இறந்திருப்பாங்க, இல்லை கன்னி குழந்தைகள் இறந்திருக்கும். அந்த குழந்தைகள் தெய்வமாக கண்டிப்பாக நிற்கும். அதனால் கன்னி மந்திரம் கண்டிப்பாக படிக்கணும். இல்லை அந்த கன்னி மந்திரத்தை உச்சரிச்சாவது இருக்கணும், அது அதை நினப்பாவது உச்சரிக்கணும். இரண்டாவது, அதுக்கப்புறம் குரு, எப்போதுமே குரு வணக்கம் ரொம்ப முக்கியம். எந்த மந்திரம் சொல்லும் போதும் கடைசியில் குரு பேரை சொல்லி வணங்குறது வழக்கமாக இருக்கணும். எப்போதும் குரு பேரை சொல்லி வழக்கமாக இருக்கணும். அதுக்கப்புறம்தான் தெய்வ மந்திரங்களை நீங்கள் படிக்கணும். அந்த தெய்வ மந்திரத்தை படிக்கும் போதும் இந்திரியம் வெளியே போகக்கூடாது. போகாமல் படிச்சின்னு மட்டும் தான் நிற்கும். ஒவ்வொரு இதுக்கும் தொடர்ந்தும் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒரு இதுக்கு அறுபத்தி ஒரு நாள் செஞ்சோமா, ஒரு பத்து நாள் இடைவெளி விட்டு மறுபடி பூசையை ஆரம்பிக்கலாம். அடுத்த பூசையை நிதானமாக செஞ்சோம்னா கண்டிப்பாக சித்தி முறை ஆகும். இந்தாங்க மாமா, நன்றி.